ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கனாக்கா நம்ம kitchen tour தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே வந்து கவுண்டர் டாப்பை கொஞ்சம் வந்து வேறு விதமாக கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்போம். அதை நம்ம கொஞ்சம் பிடிச்ச மாதிரி, நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் வேறு விதமாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வச்சுட்டு அதையும் பார்த்துட்டு நம்ம ஃபுல்லாக வந்து கிச்சனே இன்றைக்கி சுற்றி பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் இருந்த எல்லா திங்ஸுமே நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் அந்த ரேக்கெலாம் எடுக்கும்போது அந்த கவுண்டர் டாப்லேயும் கொஞ்சம் தூசி இருக்கும். அதெல்லாமும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுடலாம். நம்ம இப்போ ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம புதுசு புதுசாக திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மஸ்ட்டே கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய ஆல்ரெடி நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில திங்ஸ் வந்து வாங்கி வச்சுருப்போம், நமக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லி. அதில் வந்து வச்சுருக்கக்கூடியதுலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மேக்ஸிமம் பார்த்திங்கனாக்கா அந்த கவுண்டர் டாப்பில் வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி எடுக்கக்கூடிய ஒரு சில பொருள்கள், மெயினாக அந்த காஃபி தூள், டீ தூள், அதோட ஸ்பைசஸ் ஏதாவது, இல்லைன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், ஆயில், மேக்ஸிமம் இது மட்டும்தான் வந்து கவுண்டர் டாப்பில் நம்ம நிறைய பேர் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம ரொம்பவுமே அதிகமாக வச்சோம்னாலும் நமக்கு வேலை செய்கிறதுக்கும் வந்து கஷ்டமாக இருக்கும். நமக்கு மெயினாக வந்து கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப வந்து சிரமமாக இருக்கும். அதனால் ரொம்ப கிளம்ஸாக இல்லாமல் ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் கவுண்டர் டாப்பை ஃப்ரீ பண்ணி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நமக்கு வேலை செய்கிறதுக்கும் நமக்கு சுலபமாக இருக்கும். என்ன தான் நம்ம எல்லா பொருளையுமே வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டே வேலை பார்க்க முடியாது. நம்ம அடிக்கடி எடுக்கக்கூடிய ஒரு சில திங்ஸ் வேணால் நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம். அதன்படி தான் நான் இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே ஆயில் can வச்சுருந்தேன். இப்போ அதே இடத்துல வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் வச்சுருக்கேன். இப்படி நமக்கு ஹேண்டியாக நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுபோல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ்லேயே வந்து சில இது வந்து பார்த்திங்கனாக்கா வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வேஸ்ட்டுக்கு போடுறதுக்காக எடுத்து வைப்போம். அதில் ஒரு சில பொருள் கூட நமக்கு வந்து வீட்டை கொஞ்சம் டெக்கர் பண்ணுறதுக்கு நமக்கு சில நேரங்களில் வந்து உபயோகமாக இருக்கும். அப்படி தான் நான் இன்றைக்கி வந்து ஒரு பொருள் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். பார்த்திங்கனாக்கா அது என்ன பொருள்னு பார்த்திங்கனாக்கா இந்த மஸ்கிட்டோ கில்லர் வந்து ஒன்று வாங்கியிருந்தாங்க வீட்டில். அது பார்த்திங்கனாக்கா அதில் அது மஸ்கிட்டோ கில்லர் வந்து மஸ்கிட்டோ பிடிக்க மாட்டுது. சும்மா அது வந்து நைட்லாம் எரியுது, பட் வந்து அந்த ஃபேன் ஓடுது, பட் வந்து அது யூஸ் ஆகலை. ஸோ இது ரொம்ப நாளாக வீட்டில் இருந்தது. சரி என்னடா பண்ணலான்னு யோசனை பண்ணி, சரி இது எதுக்கு வேஸ்ட்டாக, சரி கொஞ்ச நாள் அதை மட்டுமே டெக்கர் பீஸ் மாதிரி வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து சரி இந்த இடத்த தான் அடைக்குது சொல்லி வேஸ்ட்டுக்கு போட்டலான்னு முடிவு பண்ணும்போது டக்குன்னு ஒரு ஐடியா, அந்த லைட்டை மட்டும் எடுத்துடலாம், நைட்லாம் நல்லா தானே எரியுது, அதை மட்டும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் அதை ட்ரை பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர் இந்த புத்தரை வந்து நான் உட்கார வச்சுருக்கேன் பார்த்திங்கன்னா, அந்த பிளாக் கலர் வந்து அது போல் ரெண்டு இது இருக்கும். அதை வந்து சொருவி தான் இடையில வந்து ஒரு ஃபேன் வச்சு இந்த லைட்டும் வந்து அது உள்ளே வச்சுருந்தாங்க.
இப்போ பார்த்திங்கனாக்கா அந்த பிளாக் கலர் இதை ஒரு இதை எடுத்துகிட்டு அதில் தான் புத்தரை வந்து முன்னாடி கீழே தான் வச்சுருந்தேன். அதுவே எனக்கு என்னடா கொஞ்சம் அதை லிஃப்ட் பண்ணி வச்ச மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குமே யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு ஏதாவது திங்ஸ் இருந்தால் தேவலான்னு பார்த்துருக்கப்ப டக்குன்னு இந்த ஐடியா வந்துச்சு. சரிண்ணா அதை மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த ஒயிட் கலரில் லைட்டு பார்த்திங்கனாக்கா அது அந்த மஸ்கிட்டோ கில்லர் உள்ளே இருந்த அந்த லைட்டு தான். அந்த கிளாஸ் பவுல் வந்து ஆல்ரெடி வீட்டில் வச்சுருந்த அந்த கிளாஸ் அந்த கப்பு அதில் வச்சு நான் ஃப்ளக் பாயிண்டில் ஃப்ளக் இன் பண்ணிட்டேன். அது ரொம்பவுமே அழகாக இருந்தது. அதை நம்ம ஒரு பணம் கொடுத்து வாங்கினா கூட அது வந்து நிறையா பேர் அதை போல் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த போல் நம்ம இருக்கிற பொருளை நம்ம ஒரு க்ரியேட்டிவாக யோசித்து வைக்கும்போது நம்மக்கிட்ட மட்டும்தான் ஒரு யூனிக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நமக்கு வந்து செலவு பண்ணாமல் இல்லை, ஆல்ரெடி அந்த பொருளுக்கு நம்ம பணம் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் அதை வந்து நம்ம வேறு விதமாக யூஸ் பண்ணிக்கும் போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். ஆல்ரெடி நான் அந்த ஸ்டாண்ட் உட்டன் ஸ்டாண்ட் வச்சு ஆல்ரெடி ஒரு counter top organization video போட்டிருப்பேன். அதில் வந்து நம்ம வச்சுருக்க திங்ஸையே நம்ம கொஞ்சம் வந்து இப்படி சேஞ்ச் பண்ணி இந்த ஷெல்ஃபில் இதில் இருக்கிறத அதில் மாற்றி இப்படி மாற்றி வைக்கும்போது கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும் நமக்கு. அதில் வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். நம்ம கிச்சன் பார்க்குறதுக்கும் நமக்கு நல்லா ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ ரைட் சைடு ஃபுல்லாமே நான் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டேன் பாருங்கள். அதெல்லாம் வந்து நம்ம எப்படியா இருந்தாலும் வேலை பார்க்கும்போது திங்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் வேணும். அதுக்காக அந்த இடம்லாம் ஸ்பேஸ் ஃப்ரீயாக விட்டுட்டு மற்ற இடம் மட்டும் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கவுண்டர் டாப் பொறுத்த வரைக்கும் இப்படி வச்சாச்சு. எப்போவுமே கிச்சனை இப்படியே வச்சுக்க முடியுமானாக்கா இப்படியே வச்சுக்க முடியாது. நம்ம சமைக்கும்போது ஒரு சில கலையை செய்யும். அதுக்கப்புறம் நம்ம அதை அரேஞ்ச் பண்ணி வச்சா தான் நம்ம இதே போலயே மெயின்டைன் பண்ணிட்டு வர முடியும். ஏன்னா வீடுங்கிறது ஒன்றும் மியூசியம் மாதிரி கிடையாது இல்லையா? இப்போ மியூசியம்னாக்கா அங்கே வந்து யாரும் டச் பண்ண மாட்டாங்க. கிளாஸ் போட்டு நல்லா வந்து கவர் பண்ணியிருப்பாங்க, அதனால் டச் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம எடுக்க கொள்ள கலையும் போது அப்பப்போ நம்மளாக கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி தான் வச்சுக்கணும். இப்போ கிச்சனோட ஓவரால் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரேக்கில் வந்து நான் எல்லா ஸ்பைசஸும் அடுக்கி வச்சுருக்கேன். நார்மலாக பருப்பு வகை எல்லாமே வந்து போட்டிருக்கேன். இந்த இதில் வந்து ஆயில் வச்சுருக்கேன் எப்போதும் போல். முன்னாடி ஆயிலில் தான் வந்து அந்த பிளாக் கலர் ஸ்டாண்டில் அங்கே வச்சுருந்தேன். இப்படியே நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும்போது அதுவே ஒரு பெரிய ஒரு மாற்றம் மாதிரி நமக்கு தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இப்படி தான் பண்ணுவாங்க. எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே வந்து இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன் நான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டப்பாலாம் வச்சுருக்கேன். அந்த மேல் ஷெல்ஃபில் வந்து அங்கே கரண்டி வச்சுட்டு அந்த அண்டர் கேபினெட் ரேக்கில் அப்புறம் வந்து கீழே வந்து அரிசி, அந்த பெரிய டப்பாலாம் அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஸ்பூன் வந்து போட்டு வச்சுட்டு பக்கத்துலேயே வந்து டம்ளர், இதெல்லாம் வந்து நமக்கு அடிக்கடி தேவைப்படும். அதெல்லாம் கொஞ்சம் பக்கத்துலேயே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது போல் நம்ம வச்சுக்கலாம். அதே போல் இந்த ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ஒரு நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம், அதாவது ஸ்பைசஸ்லாம் வச்சுட்டு அது பக்கத்து ரேக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள், அதாவது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரம் பார்த்திங்கனாக்கா குழம்பு வைக்கிறது எல்லா பாத்திரமும் இந்த பக்கம் ஃபுல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பார்த்திங்கனாக்கா ஹாட் பாக்ஸு, அப்புறம் இட்லி பாத்திரம் எல்லாமே இந்த சைடு வந்து அடுக்கி வச்சுருக்கிறேன். எல்லாமே நம்மளோட ஐடியா தான். நமக்கு எப்படி வசதியாக இருக்கோ அது போல் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். வசதியும் ஒன்று, பார்க்குறதுக்கு நம்ம நீட்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இப்போ கீழ் ரேக்கில் வந்து குக்கர்லாம் வந்து வச்சுட்டு அங்கே வந்து அருவாமனை எல்லாமே வந்து வச்சுருக்கிறேன். இப்போ ஷெல்ஃபு ஃபுல்லாக இப்படி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த கவுண்டர் டாப்புக்கு கீழே வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிங்கிறது அதையும் வந்து பார்த்துடலாம். கீழே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மண் பாத்திரம்லாம் வந்து கீழே வந்து அடுக்கி வச்சுருக்கிறேன். அது வந்து எப்படியும் வந்து ஒன்று மேலே ஒன்றுலாம் வைக்க முடியாது, இல்லை ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வைக்கலாம். பட் வந்து எப்படியா இருந்தாலும் உருண்டை. அதனால் இதை இப்போ கீழ் பக்கம் வந்து நான் இதை போல் கவுத்து போட்டு வச்சுருக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா அந்த பேன் ஆர்கனைசரில் பேனு, அதோட கடாயி, இந்த ஏதாவது திங்ஸ் எல்லாம் காய வைக்கிறதுக்கு தாம்பலம், பெரிய பெரிய திங்ஸ் எல்லாமே வந்து அந்த கீழ் பக்கம் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதோட வந்து ஆனியன் ட்ரே வந்து அங்கே பக்கத்தில் இருக்குது. இந்த பாத்திரம் அடுக்கி வைக்கிறது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிக்சி வச்சுருக்கேன். அந்த மிக்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் பாட், அதுதான் வந்து நான் புத்தர் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மஸ்கிட்டோ கில்லர், அதுக்கான இன்னொரு பகுதியாக அதை போல் வச்சு நான் அதை வந்து அழகாக டெக்கர் பண்ணியாச்சு. இங்கே கீழே வந்து சிங்க்குக்கு கீழே இது கார்டனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்து கிரைண்டர், அதோட ஃப்ரிட்ஜ், இப்படி தான் ஓவரால் வந்து கிச்சன் வந்து ஃபுல்லாக வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ எல்லா இடமும் நம்ம பார்த்தாச்சு. கண்டிப்பாக வீடியோ கொஞ்சமாவது உங்களுக்கு டைம் பாஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட பார்த்திங்கனாக்கா இந்த லைட்டை வந்து நம்ம இப்போ எரிய வச்சு பார்த்துடலாம். இப்போ இது நைட் லேம்பு நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ இதை போல் நைட்டில் போடும்போது இப்போ சும்மா சத்த நேரம் நம்ம இப்படி எரிய விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.